வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள். வருகிற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வடசென்னை அதிமுக வேட்பாளர் அவர்களை ஆதரித்து கழகப் பணியில் முழு மூச்சாக ஈடுபட்டு வேட்பாளர் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சென்னை தண்டையார்பேட்டையில் நடந்த பாக பொறுப்பாளர்கள் மற்றும் ஆலோசனை கூட்டத்தில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS.RAJESH அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் நிர்வாகிகளிடம் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் நேதாஜி கணேசன், மாவட்ட பொருளாளர் ஏ கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் டி ஜனார்த்தனன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் வழக்கறிஞர் S Nagarathinam, Lion E Shanmuga Vinayagam, Tiger T Dayanidhi, Perambur தெற்கு பகுதி கழக செயலாளர் Manal J Ravichandran, O A Ravirajan, Santhana Siva, K P Karnan, V S Purushothaman, Arun Prasad, Makkal Mahendran, M Mala, L S Maheshkumar, Dhanapal, Sivakumar, K S Murthy, IT wing மாவட்ட செயலாளர் முகேஷ் குட்டான், வடசென்னை அம்மா பேரவை மாவட்ட துணைத் தலைவர் ஏ இளவரசன், RK நகர் வடக்கு வட்ட அவைத்தலைவர் டி பிரபாகரன், வழக்கறிஞர் சரவணன் மற்றும் கழக தோழர்கள், பாக பொறுப்பாளர்கள், தகவல் தொழில்நுட்ப பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
VOICETODAY செய்திகளுக்காக WTHATSAPP Yuvaraj. VOICETODAY செய்திகளுக்காக WTHATSAP Yuvaraj.